Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியில் நம்ம மைதா மாவு எதுவுமே சேர்க்கல, ஆனாலும் நல்லா கிறிஸ்பியாக லேயர் லேயராக ரொம்ப சூப்பராகவே வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் ஸ்டவ் இப்போ ஆஃபில் தான் இருக்குது. இதில் 1/4 லிட்டர் கப்பில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சமமான அளவில் தான் நம்ம சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை ஓரளவு சிம் மீடியம்னு வச்சு நம்ம அதை வந்து வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். கோதுமை மாவை இது போல் நம்ம வறுத்து எடுக்கும்போது நமக்கு அந்த ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் லைட்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் நமக்கு வந்து கிடைக்கும். கோதுமை மாவு ரொம்ப நேரம் வறுக்கவும் கூடாது. நமக்கு மாவு லைட்டாக இது போல் சூடாகி வந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது போல் மாற்றி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கையை வச்சு நல்ல ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக இது போல் ஒரு இடிக்கல் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு வந்து சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒருக்கா இடித்து எடுத்துக்கலாம். நம்ம இது போல் இடித்து சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ரொம்ப பவுடராக இடித்து எடுக்க வேண்டாம், இது போல் இடித்து எடுத்தால் போதும். இப்போ இதை நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட் நல்லா கையை வச்சு கலந்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்சு எடுப்போம்ல, அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப லூஸாக இல்லாமல் கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இங்கே பிசைஞ்சு எடுக்க 3/4 கப்புக்கிட்ட தண்ணி தேவைப்பட்டது. நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் ரஃப்பாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதே ரெசிபி மைதா மாவுலேயும் செய்யலாம். அதே மாதிரி மைதா கோதுமை மாவு ரெண்டும் ஒவ்வொரு கப் வச்சும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல மாவும் சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு இது போல் கொஞ்சம் வந்து லூஸாக தான் இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நல்லா முன்னாடியை விட கொஞ்சம் கூட சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ நான் வந்து ஒரு சப்பாத்தி கல் எடுத்து அதுக்கு மேலே எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு வச்சு இது போல் கையை வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பகுதியிலையும் ஈக்குவலாக மாவு வர மாதிரி இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வெட்டி எடுத்துக்கலாம். 9 துண்டுகள் வர மாதிரி நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம்.
இது போல் வெட்டி எடுத்ததுக்கப்புறமா இதிலேருந்து ஒரு துண்டு மட்டும் எடுத்து நம்ம வந்து நார்மலாக நம்ம வந்து உருட்டி எடுப்போம்ல, அது போல் உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஸ்மூத்தாக உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நான் சப்பாத்தி கல்லில் எண்ணெய் தான் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே வச்சு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு வந்து தேய்ச்சி எடுப்போம்ல, அது போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து முடிஞ்சளவு கொஞ்சம் நைஸாகவே நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது செய்கிறதுக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒன்று வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் நைஸாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வைக்கிறதுக்கு இன்னொரு உருண்டையும் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து ஈவனாக எல்லா பகுதியிலையும் வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு உருண்டையும் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருந்ததை வந்து வச்சுருக்கிறேன். வச்சுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் ஒவ்வொருக்காவும் 3 சப்பாத்தி வந்து நம்ம ரெடி பண்ணி லேயராக வைக்கணும். வச்சுட்டு ரோலிங் பின் வச்சு இது போல் நல்லா ஒரு முறை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐகார்ட்லலாம் கொடுத்துருக்கிறேன். ஃப்ரீ டைமில் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட் வந்து சேர்த்து ஈவனாக எல்லா பகுதியிலையும் வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் நம்ம வந்து ரோல் பண்ணி எடுக்கணும். ரோல் பண்ணும்போது நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுக்கணும். நம்ம ரோல் பண்ணிவிட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நம்ம வந்து இந்த சப்பாத்தி கல்லில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி தான் வச்சுருக்கிறோம். நல்லா எடுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இது போல் ரோல் பண்ணதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த லேயர் லேயராக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து கையில் வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே நம்ம ரெடி பண்ணியிருக்கிற எல்லா துண்டுகளையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா அதுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்து ரோலிங் பின் வச்சு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே மீதி இருக்கிற கோதுமை மாவையும் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் சூடாக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ இதில் நம்ம பேனுக்கு சைஸுக்கு தக்கன நம்ம வந்து சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்ததும் நல்லா மேலே வந்து ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். இது போல் நல்லா ஃப்ளோட் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை திருப்பி மாற்றி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சிம் மீடியம்னு மாற்றி மாற்றி வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா வந்து ஓரளவு ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வரும். அது வரையும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் போய் நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்துட்டு இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இது போலவே நம்ம மீதி இருக்கிற எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு லேயர் லேயராக கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. இப்போ நான் இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்டாலே தெரியும். கோதுமை மாவு வச்சு இவ்வளோ பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நான் சொல்லிருக்க எல்லா ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம முறுக்கெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுவோம்ல, அது போலவே இதுவும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.